வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பேராசிரியர் ஐயாவுக்கு, பேராசிரியர் ஐயாவுக்கு, பேராசிரியர் ஐயாவுக்கு, பேராசிரியர் ஐயாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை.
மாரிமுத்து ஐயாவுக்கு,
மாரிமுத்து ஐயாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எங்கள் ஐயா பேராசிரியருக்கு,
எங்கள் ஐயா பேராசிரியருக்கு,
எங்கள் ஐயா பேராசிரியருக்கு,
எங்கள் ஐயா பேராசிரியருக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் ஐயா பேராசிரியர்,
எங்கள் ஐயா பேராசிரியர்
மாரி முத்து, மாரி முத்துக்கு,
மாரி முத்து, மாரி முத்துக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் ஐயா பேராசிரியருக்கு,
எங்கள் ஐயா பேராசிரியருக்கு,
எங்கள் ஐயா பேராசிரியருக்கு,
எங்கள் ஐயா பேராசிரியருக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உங்களின் சமூக நீதி,
உங்களின் சமூக நீதி,
உங்களின் சமூக நீதியை,
எங்களின் சமூக நீதியை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
சமூக நீதி களத்தினிலே,
சமூக நீதி களத்திலே,
சமூக நீதி களத்தினிலே,
சமூக நீதி களத்திலே
எங்களை எல்லாம் வழி நடத்திய,
எங்களை எல்லாம் வழி நடத்திய, எங்களை எல்லாம் வழி நடத்திய
எங்களை எல்லாம் வழி நடத்திய, பேராசிரியர்
போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.